ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மார்ச் பதினாறு முதல் மார்ச் இருபத்தி ரெண்டு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இருக்கிறார். மீனத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார். குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். அப்போ குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள். அப்கோர்ஸ் உங்களுக்கு வந்து உச்சம் பெற்ற சுக்கிரன் ஒரு பக்கம் ஒரு பக்கம் அவர் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுகிறார். அப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறாரா? நல்ல நிலையில் இருக்கார். ராசிநாதன் நல்ல நிலையில் இருந்தாலே கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சமூகத்தில் பேரு புகழ் திருப்திகரமாக இருக்கும், பேரு புகழ் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, உங்களுக்கு மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலுக்கும் அஞ்சுக்கும் உடைய சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். ஆறாம் இடத்தில் ராகுவே இருக்கிறார். சூப்பர். அப்போது அஷ்டலட்சுமி யோகத்தை தரக்கூடிய நிலை, குரு பார்வை கோடி நன்மை. இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் சிறப்பாக இருப்பதால் இந்த வாரம் துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு யோகமான சந்தோஷகரமான ஒரு வாரமாக அமையப்போகிறது. முதல் பாயிண்ட்டு ராசிநாதன் உச்ச நிலையில் இருப்பதுதான், பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி நிலையில் இருப்பது. உங்களை பொறுத்தவரையிலும் இந்த குரு பகவான் மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர் தான் என்றாலும் அவர் எட்டாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. குரு பாருங்க, குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். குடும்பத்தில் பண வரவு, பொருள் வரவு இருக்கும். குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள், கணவன் மனைவியாகட்டும், மற்ற குடும்ப உறுப்பினர்களாகட்டும், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாகட்டும், எல்லோருமே ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். வீடே களைகட்டும் சந்தோஷத்தில் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் மிக உன்னதமாக படிப்பார்கள், சிறப்பாக இருக்கும். மற்றபடி கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த துளாராசி அன்பர்களுக்கு வாக்கு பலிதம் ஏற்படும். ஜோசியராக இருக்கும் பட்சத்தில் வாக்கு பலிதம் இருக்கும். வழக்கறிஞர்களுக்கு அவங்க சு அது வாக்கு வந்து செல்வாக்கினை பெறும். எப்படிப்பா இப்படி ஆர்குமெண்ட் பண்ணுற, அப்படி இவ்வளோ நாளாக எங்கே இருந்த நீ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு திறமை வெளிப்பாடாகும். ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றபடி சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர் எல்லோருக்குமே திறமையான ஒரு நேரம். ஒரு சொல் வெல்லும் என்று பெரியவங்க தெரியாமலா சொல்லியிருக்காங்க. நேரம் நல்லா இருக்கும்பொழுது எந்த ஒரு சொல்லும் வெல்லும், நேரம் சரியில்லாத பொழுது அந்த ஒரு சொல்லே கொல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி இந்த ரெண்டாம் இடம் சிறப்பாக இருப்பது நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷத்தை காட்டுகிறது. மற்றபடி பண வரவு வருதுன்னு சொன்னால் அப்போ குடும்பத்தில் வந்து ஏதாவது செலவினங்கள் ஏற்படும். என்ன பண்ணுவீங்க அப்படின்னா வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, பிளாட்டு வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, இப்படி அற்புதமான ஒரு நேரம் வந்து உங்களுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக செலவு செய்வீங்க. சுப செலவாக தான் அமையப்போகிறது. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம். மற்றபடி வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல ப சவாரிகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள். இதில் ஒன்றும் குறை ஒன்றும் இல்லை. இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலும் அஞ்சில் இருக்கிறார். இந்த அஞ்சாம் இடத்துல சனி இருக்கிறது அப்படின்னா நாலுக்கும் அஞ்சுக்கும் உடையவர் அஞ்சில் இருக்கிறதுங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. குலதெய்வத்தின் பிளெஸ்ஸிங் நூறு சதவீதம் கிடைக்கப் போகிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். மற்றபடி ஆறில் ராகு அஷ்டலட்சுமி யோகம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். சுக்கிரன் உச்சம் பரிவர்த்தனை யோகத்தில் ரிஷபத்தில் போய் ஆட்சி. அப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சினி ஃபீல்டு, அதாவது சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க, தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய ஒரு நடிகர் நடிகர்களாகட்டும், டெக்னீஷியன் ஆகட்டும், எடிட்டர் ஆகட்டும், கேமராமேன், கேமராவுக்கு பின்னால் இயக்குபவர்கள், கேமராவில் கேமராவுக்கு முன்னால் இயங்குபவர்கள், இவங்க எல்லோருக்குமே அற்புதமான காலகட்டம். அற்புதமாக, அதாவது ஏதோ ஒரு சீரியல் பண்ணியிருப்பீங்க, ஒரு சினிமா பண்ணியிருக்கலாம், அது வந்து பேசப்படும், மற்ற மக்களால் ப பாராட்டப்படும், அப்படி ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். இப்போது அதனால் ரேட்டிங் கூடும். இன்னும் ஒரு படமோ சீரியலோ அதனால் வாய்ப்பு உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்து அதிபதி சூரியன் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். அது ஆறு ராகுவோடு சேர்ந்திருக்கார். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் அவர் பாதகாதிபதியாக இருக்கிறதால சில நேரங்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி தருவார். தந்தையால் பிரச்சனை, தந்தை வழி சொந்தங்களால் பங்காளிகளால் பிரச்சனை ஏற்படும். அரசாங்கத்துக்கு ஆக்சுவலாக ஆறில் இருந்தால் சிறப்பு, ஆனால் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறதால ஏதாவது ஒரு டிஸ்பியூட் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அரசாங்கத்தில் ஏதாவது லோன் வாங்க இல்லை ஏதாவது சர்டிஃபிகேட் வாங்க போ போகிறவங்களுக்கு அதெல்லாம் கிடச்சிரும். மற்றபடி அரசியல்வாதிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் தந்தைக்கு பின்னடைவோ ஒரு இடர்பாடோ ஏற்படக்கூடிய நிலை இருக்கும். மற்றபடி புதன் அங்கே தான் இருக்கார். ஆனால் வக்ரகதியில் இருந்தாலும் வக்ர நிவர்த்தி அடைகிறார். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், ஜோதிடர்கள் இவங்க எல்லாருக்குமே சிறப்பான காலம். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்களுக்கு அருமையான நேரம். அதே நேரத்தில் உங்களுக்கு உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க அத்தனை பேர்களுக்கும் சிறப்பான ஒரு காலம் நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். எட்டில் குரு இருந்தால் எந்த ஒரு அசிங்கமும் அவமானமும் ஏற்படாது. மாறாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். ரெண்டாம் வீட்டை குரு பார்க்கிறார். இப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது அவங்க ஒன்று வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இல்லை அவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறாங்க அப்படின்னா பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இருந்த போதிலும் இந்த சனி பகவான் ஏழாம் வீட்டை பார்ப்பதால் கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன சண்டைகள் வரும், நண்பர்களிடையே கருத்து மோதல்கள் ஏற்படும், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி சனி பகவான் பதினோராம் இடத்தை பார்க்கிறார். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு காலதாமதம் ஆகும். மற்றபடி குரு உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். கேது இருக்கார். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். மற்றபடி அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்கிறது. செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு தருணம். வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, பிள்ளைகளை கல்விக்காக செலவு பண்ண, வாகனங்கள் வாங்க, இப்படி சுப செலவுகள், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்த, இப்படி சுப செலவுகள் ஏற்படக்கூடிய தருணமாக இது அமைகிறது. மொத்தத்தில் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் யோகமான ஒரு வாரமாகத்தான் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.